எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கேன். ஆமா ஆமா கரெக்டா தான் இருக்கு. என்ன மருமோள குனிஞ்சு கிடந்து கட்டப்பையில என்னத்தை தேடிட்டு கிடக்க? எப்படி கட்டப்பையில நான் ஒண்ணு எதையும் தேடல, எடுத்து வச்ச பொருள் எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிருக்கேனான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் தே. சாப்பாடு துவையல் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன் மருமோள? ஆமா தே, ரெண்டு பாத்திரத்துல சாப்பாடும் அப்புறம் ஒரு ரெண்டு டிபன் பாக்ஸ் நிறைய துவையலும் எடுத்து வச்சிருக்கேன் தே. அதான் எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிருக்கேனான்னு ஒரு நேரம் பாத்துக்கிட்டு இருந்தேன் மதுருங்க. துவையல் இருக்கலாம் மருமோள, அப்ப ஒரு பத்து பதினஞ்சு இட்லியும் அவிச்சு கொண்டு போலாம்ல. ஏன் சொல்லுதம்னா சாயங்காலம் போல வயிறு பசிச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம் பத்தியா, அதுக்குதான் சொல்லுதம் பத்துக்க. எத்தே என்ன மருமோள இப்படி சிரிக்கா? முதல்ல வயிறு நிறைஞ்சு இருந்தாதான் நம்ம செய்யக்கூடிய வேலையும் போகப்பட்ட காரியமும் நல்லபடியா நடக்கும். வயிறு பசியோட இருந்தேன்னு வச்சுக்க அப்புறம் ஒரு வேலையும் நடக்காது. ஐயோ வயிறு பசிக்கே ஏதாவது சாப்பிடணுமேனு யோசிச்சுக்கிட்டே இருப்பா. அதுவும் சரிதான் தே. ஆனா நாங்க இப்ப என்ன டூருக்கா போறோம்? நம்ம நார்வேல போய் நம்ம மலருக்கு நிச்சாமல பட்டு எடுக்க போறோம். அதுக்கு கொஞ்சம் சோறு எடுத்துட்டு போலாம்னு நினைச்சுக்கிட்டு சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன். காணாத குறைக்கு கீதா chinna ponnu எல்லாரும் கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு கொண்டு வரவல்ல, அதுவே எங்களுக்கு போதும் தே. இட்லி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஒரு பிளாஸ்க்ல சூடா காபி டீ ஏதாவது போட்டு கொண்டுட்டு போ மருமோளன்னு சொல்லிருவியா போலுக்க. அதனால என்ன மருமோள, நமக்கு வேணும்னா எல்லாம் கையோட எடுத்துட்டு போக வேண்டியதான். சொல்லு மருமோள, காபி போட்டு தரட்டா இல்ல டீ போட்டு தரட்டா? எத்தே ஒண்ணும் வேண்டாம் தே, காபி டீ எல்லாம் வேணும்னா பக்கத்து கடையில நாங்க வாங்கி குடிச்சுக்கிடுதோம். என்னமோ நாங்க அங்க ரெண்டு மூணு நாள் தங்கி இருந்து பட்டு சேலை எடுக்க மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கிய. அதான் சொன்னோம்ல மருமோள, வயிறு நிறைஞ்சிருந்தாதான் வேலை நல்லா சுறுசுறுப்பா நடக்கும்னு. வயிறு பசியோட நீங்க பட்டு சேலையை பார்க்கும்போது உங்களுக்கு பட்டு கலர்லாம் மங்களால தெரியும். ஐயோ ஐயோ, சரி தே, அப்ப நான் கிளம்புதேன். உங்க பேத்தி மத்தியானம் போல வருவாதே. உங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து தான் வச்சிருக்கேன். அப்புறம் மீன் வந்து மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன், அதையும் எடுத்து பொரிச்சு சாப்பிட்டுக்கிடுங்க என்ன. சரி மருமோள, நாங்க பாத்துக்கிறியோம், நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க. ஆ சரிங்க தே. எம்மா எப்பாடா, நீ இன்னும் கிளம்பலையா? நல்ல வேளை, நான் எவ்வளவு அவசரமா ஓடி ஓடி வந்த தெரியுமா? எடி, நீ காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட போறேன், மத்தியானத்துக்கு மேலதான் வருவேன்னு சொல்லிட்டு போனலடி. ஏம்மா, காலேஜுக்கு அப்ளிகேஷன் எல்லாம் ஆன்லைன்ல ஏற்கனவே போட்டாச்சுமா. சரி காலேஜ்ல போய் பார்த்துட்டு வருவோமேன்னு தான் போனேன். அங்க யாருமே வரல, லீவ் அன்னைக்கு, நாளைக்கு தான் வர சொன்னாங்க. நீ கிளம்பிருப்பியோ கிளம்பிருப்பியோன்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன். நல்ல வேளை கிளம்பல. ஏம்மா, நானும் உங்ககிட்ட துணி எடுக்கிறதுக்கு வாரேம்மா. தூர போட்டி எங்க ஒரு நாள் கூட என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேலா. ஏன் மருமல பிள்ளைய பத்தி யாசிக்கிட்டு இருக்கா? சும்மா இருங்கதே, அவ என்ன சொல்லியான்னு பாத்தேலா, என் கூட கடைக்கு வராளாம் துணி எடுக்க. ஏம்மா ஏம்மா இப்படி சத்தம் போடியா? நான் கடைக்கு வாரேன்னு தானே சொல்லுதே. அதெல்லாம் ஒண்ணும் வராண்டா, வீட்லயே இரு. ஏம்மா ஏம்மா, நான் தொந்தரவெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேம்மா. மலர் அக்காவுக்கு தானே நீங்க இன்னைக்கு பட்டு சாரி எடுக்க போறீங்க, அந்த அக்காவும் வருவாங்கல்லம்மா, நானும் கூட துணைக்கு வாரேம்மா. ஆமா, மலருக்கு துணையா நீ வர போறியாக்கும்? போட்டியங்க, நாங்க எல்லாரும் மலருக்கு துணையா தான் போறோம், நீ எல்லாம் ஒண்ணும் வராண்டா. எம்மா சொன்ன கேளுமா, மத்தியானம் பிரியாணி வாங்கிட்டா இல்லன்னா கடையில சாப்பாடு வாங்கிட்டான்னா உன்கிட்ட கேட்க மாட்டேம்மா. நீ என்ன செஞ்சு வச்சிருக்கல எலுமிச்சை சோறு, அப்புறம் சின்ன பொண்ணத்தெல்லாம் சாப்பாடுலாம் செஞ்சு கொண்டு வராங்கல்லம்மா, அதையே நான் சாப்பிட்டுட்டு அமைதியா அங்க இருக்கம்மா, ப்ளீஸ்மா.
ஏடி என்ன போட்டு இந்த பாடு படுத்துத? நீ இப்படி வருவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வீட்ல இருந்து கிளம்பி இருப்பேனே. எம்மா எம்மா நொம்மானுகிட்டு. எம்மா ஐஸ் வேற சித்தி வீட்டுக்கு போயிருக்கா, நான் வீட்ல ஒத்தையில இல்லாம இருக்கணும். ஏன்டி உங்க ஆச்சி இருக்காவல்ல? எம்மா ஆச்சி வீட்ல இருக்க மாட்டாவம்மா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் போய் பாட்டு பேச போயிருவாவோ. என் பேத்தி என்ன பத்தி கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்காளா. மருமோள கோவப்படாத, பிள்ளைய தான் கூட்டிட்டு போயேன் வாரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காள்ல. எத்தே இங்க வச்சு இப்படிதான் அமைதியா பேசுவா. அப்புறம் கடைக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் தைய தக்கான்னு குதிச்சுட்டு கிடப்பா. எனக்கு அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டான்னு போட்டு என்ன படாத பாடு படுத்துவாத்தே. சின்ன பிள்ளையாவா பெரிய பிள்ளைல எப்படி அடம் பிடிப்பா? ஆமா ஆமா, உங்க பேத்திய நீங்க விட்டு கொடுப்பேலா? ஏமா ப்ளீஸ் மா, தயவு செஞ்சு என்ன கூட்டிட்டு போமா. எடி உங்க ஆச்சி எங்க பரிமளா பாட்டி வீட்ல போய் இல்ல பார்வதி பாட்டி வீட்ல போய் பாட்டு பேச போனாவன்னா கூட நீயும் போட்டி, உனக்கு நேரம் போகும்ல. எம்மா என்ன பேசிட்டு இருக்க? அவங்க மூணு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துகிட்டு பழைய கதை வந்த கதை போன கதை எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருப்பாவோ, நான் கூட உட்கார்ந்து கதை கேட்டுட்டு இருக்கவா? ஆமா ஆமா, நாங்கெல்லாம் பாடு பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ மட்டும் கதையெல்லாம் கேட்க மாட்டியோ? எம்மா நீ என்ன சொன்னாலும் இப்ப என்னால வீட்டுல இருக்க முடியாது, நானும் உன் கூடவே வருவேன் அவ்வளவுதான். நான் எவ்வளவு ஆசையோட பஸ்ல இருந்து இறங்கி ஓடியே வந்திருக்கேன் தெரியுமா வீடு வரைக்கும். நல்ல வேளை நீ இன்னும் கிளம்பல. எம்மா நானும் வாரேம்மா. ஏன் மருமட பேத்தி எவ்வளவு நேரமா உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு கிடக்கா, கூட்டிட்டு போ அவள. மாமியார் பேச்சை தட்டாத மருமகளே, உங்க மாமியார் பேச்சை கேளுங்க. பாத்தேலதே உங்க கண்ணு முன்னாடி எப்படி கிண்டல் பண்ணியான்னு. அட என்ன மருமகள பேத்தி கிண்டலா பண்ணா? அது நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்போம்ல, அதத்தானே பிள்ளை சொல்லிக்கிட்டு இருக்கா. எம்மா கிளம்புவோமா? கட்டப்பைய தாமா நான் எடுத்துட்டு வரேன். ஐயோ கடவுளே, இவகிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் முழிச்சிட்டு கிடக்கேன். ஏடி உன்னை கூட்டிட்டு போறேன், ஆனா நான் எப்படி கடைக்கு போனேன் துணி எடுக்க போனேன் அப்படி இப்படின்னு நீ ஐஸ் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்க. ஏமா சொல்ல மாட்டேம்மா, அதான் உனக்கு தொல்லையே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருக்கோம்ல, அது எப்படி நான் ஐஸுக்கு போன் பண்ணி சொல்லுவேனா? போனுன்னு சொன்னவர் தான் ஞாபகம் வருது. ஏடி மரியாதையா போன் அங்கே வீட்லயே வச்சுட்டு வா. ஐஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அவகிட்ட நீ மூச்சு விட்ட அப்புறம் இருக்கு உனக்கு. எம்மா சொல்ல மாட்டேம்மா, நீ என் மேல எவ்வளவு பாசமா இருக்கேன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு. சரிம்மா அப்ப நம்ம கிளம்புவோமா? ஏடி நீங்க பரிமள பாட்டி வீடு இல்லைன்னா பார்வதி பாட்டி வீட்டுக்கு தானே போவிய, அப்போ வீட்டை பூட்டி சாவியை கையில எடுத்துட்டு போயிருங்க. நாங்க வர்றதுக்கு எப்படியும் சாயங்காலம் நாலு மணிக்கிட்ட ஆயிரும்லதே. அப்ப நான் நேரா பரிமள பாட்டி வீட்டுக்கே வாரேன் சரியா? ஆ சரி மருமோள. மக்களே அம்மையை தொந்தரவுலாம் படுத்தக்கூடாது என்ன, பட்டு சேலையெல்லாம் பார்த்து எடுக்கணும்ல. ஆ சரி ஆச்சி, உன் மருமகளா எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன் சரியா? சேத்தாடி இவ எனக்கு மாமியாருக்கு மாமியாரா இருப்பா போலுக்க. ஏமா போவோமா துணி கடைக்கு? ஆச்சி இந்த பேக உள்ள வச்சிரு என்ன? ஆ சரி மக்கா, அம்மையை தொந்தரவு எதுவும் பண்ணாத, என் பேச்சு கேட்டுதான் உன்னை கூட்டிட்டு போறேன். அப்புறம் எனக்கு என் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட்றாத பத்துக்க. ஏ அப்பா மருமக மேல என்ன பாயாசம், பால் பாயாசம், பால் பாயாசம் இல்ல மக்கா, அடை பாயாசம், புளிச்சோறு, எலுமிச்சைச்சோறு, தக்காளி சோறு. சரி பேக்கை கொண்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம பார்வதி வீட்டுக்காவது பரிமள வீட்டுக்காவது போவோம்.
மலரே, மக்கா மலரே, என்ன ஆச்சு? மக்கா, இந்த பாட்டில்ல குடிக்க தண்ணி போதுமா? இல்லனா கூட ரெண்டு பாட்டில்ல தண்ணி ஊத்தி வைக்கதா மக்கா? ஏச்சி, காலையில தானே நான் ரெண்டு குடம் தண்ணி எடுத்து கொண்டு வச்சேன். ரெண்டு குடத்துலயே தண்ணி இருக்கட்டும், பாட்டில்ல எதுக்கு ஊத்துதா? என்ன மக்கா சொல்லியா? தண்ணி குடத்துல இருக்கட்டுமா? ஆமாச்சி, குடத்துல இருக்கட்டும், குடிக்க தானே. அப்புறம் என்னத்துக்கு நீ பாட்டில்ல ஊத்தி வைக்க போற? மக்கா, அப்ப நீங்க குடிக்க தண்ணியா குடத்துலயே கொண்டுட்டு போக போறீங்க? என்ன ஆச்சு சொல்லுதா? என்ன மக்கா நீ? இப்ப நீங்க எல்லாரும் துணி கடைக்கு போறீல்ல, சரி தண்ணி தாகமா இருக்குமே, எல்லாரும் குடிக்கிறதுக்கு வேணுமேனு தான் பாட்டில்ல ஊத்துதான்னு கேட்டேன். ஆனா நீ குடத்தோட கொண்டுட்டு போறீங்களா சொல்லியா? கூட ரெண்டு குடத்துல வேணா தண்ணியை புடிச்சு தரட்டா? வேன்ல வச்சு கொண்டுட்டு போங்க, எல்லாரும் குடிக்கணும்ல. என்ன ஆச்சு சொல்லுதா? கடைக்கா? என்ன மக்கா, இந்த கிழவிக்கு வேற வயசாயிட்டு, அதனால எதுவும் ஞாபகத்துல இருக்கா இல்லையான்னு செக் பண்ணலாம்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கியா? என்ன ஆச்சு உளறிட்டு கிடக்க? கடைக்குன்னு சொல்லுதியா, தண்ணி கொண்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? அதான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏடி, இன்னைக்கு உனக்கு நிச்சாமல பட்டி எடுக்க போறேல்ல? chinna ponnu, கீதா, அப்புறம் மரகதம் மூணு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் சோறு எல்லாத்துக்குமா பொங்கி கொண்டுட்டு வரேன்னு சொல்லி இருக்காவோ. அப்ப நீ தண்ணி கொண்டுட்டு போகணும்ல மக்கா? நான் சோறு பொங்கி தாரேன், இல்லைன்னா கடையில வாங்கி சாப்பிடுறதுக்கு ரூபா தாரேன்னு சொன்னேன். அவ கேட்கவே இல்லை பத்துக்க. அப்போ அவ பெருந்தன்மையா இருக்கும்போது நம்மளும் பெருந்தன்மையா இருக்கணும்ல. அதுக்குதான் கொஞ்சம் தண்ணி பாட்டில் ஒரு அஞ்சாறு பாட்டில் எடுத்துட்டு போனேன்னா கொஞ்சம் குடிக்கிறதுக்கு உங்களுக்கு சௌரியமா இருக்கும்ல மக்கா. ஏச்சி, முதல்ல நீ பேச்ச நிறுத்து. ஏன் மக்கா இப்படி சத்தம் போடியா? என்னடா சத்தம் போடுதுனாவா? நான் எத்தனை நேரம் உன்கிட்ட சொன்னேன் இந்த கல்யாணமே வேண்டாம்னு. இப்ப என்னடா நிச்சாமலத்துக்கு பட்டு சேலை எடுக்க போனோம், கடைக்கு போனோம், தண்ணியை கொண்டுட்டு போ, குடத்துல கொண்டுட்டு போன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏடி, குடத்துல தண்ணியை கொண்டுட்டு போறேன்னு நீ தானே சொன்ன, நானா சொன்னேன்? நான் குடத்துல கொண்டுட்டு போறதுக்கு சொல்லல, வீட்ல வச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு தான் குடத்துல இருக்கட்டும்னு சொன்னேன். இங்க பாராச்சி, நான் சொன்னதை சொன்னதுதான், எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம். ஏடி, என்னடி உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு? எத்தனை நேரம் சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது. நீ படிச்ச புள்ள தானே? நான் படிச்சேன், படிக்கல, இப்ப அது உனக்கு முக்கியமா? ஏன் கூறு கெட்டவள, நான் ஃபெயில் ஆயிட்டேன் ஃபெயில் ஆயிட்டேன்னு மனசுல நினைச்சிட்டு இருக்கியா? முதல்ல அத மறந்து தொலைடி. பொண்ணு தாயி பார்வதி மறுபடியும் பெயிலு பெயிலுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே. ஆமா பரிமளம், கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். இந்த பாரதி, நீ அன்னைக்கே இன்டர்வியூல ஃபெயில் ஆயிட்டே, எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு கிடந்தா. அன்னைக்கு உனக்கு மோட்டிவேஷன் பேச்சு கொடுக்கிறதுக்கு தான் என் ஃப்ரெண்ட் பொண்ணு தாயை பத்தி பேசணும் பாத்துக்க. ஆனா இன்னொரு நேரம் அவ ஃபெயிலான விஷயத்தை உன்கிட்ட பேசி அவளை நான் சங்கடப்படுத்த மாட்டேன், அவளை நான் அசிங்கப்படுத்தவும் மாட்டேன் டி. ஏன்னா அவ என் ஃப்ரெண்ட் ஆகும். ஒரு காலமும் அவளை நான் விட்டு கொடுத்தே பேச மாட்டேன் டி. ஏ பரிமளம், பாத்தியா பார்வதியா, நமக்காக எவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுறான்னு. ஆமா பொண்ணு தாயி, நானும் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருவாளோ அப்படி இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில நம்மள விட்டு கொடுக்க மாட்டேன், அசிங்கப்படுத்த மாட்டேன்னு சொல்லுதா பத்தியா? பின்ன அதானே நம்ம பார்வதி. ஏச்சி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். நானும் கடைக்கெல்லாம் ஒண்ணும் வர மாட்டேன். ஏமாக்கா இப்படி எல்லாம் பண்ணி பேசிட்டு கிடக்கா? ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆகி அவ இப்ப வாழ்க்கையில எப்படி முன்னேறி இருக்கா? நீ ஒரு இன்டர்வியூல ஃபெயில் ஆனதுக்காக எனக்கு வாழ்க்கையே வேண்டாம்னு சொல்லிட்டு கிடக்கா. இப்பதான் என் ஃப்ரெண்டை விட்டு கொடுக்க மாட்டேன், அவளை அசிங்கப்படுத்த மாட்டேன்னு சொன்னா மறுபடியும் ஆரம்பிக்கா பார்வதி. சொல்லத கேளுடி, வாழ்க்கைய நல்லபடியா வாழ்ந்து ஜெயிக்கணும், அதுலதான் சந்தோஷமே இருக்கு. சும்மா ஃபெயில் ஆயிட்டேன் ஃபெயில் ஆயிட்டேன்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு கிடக்கா. இதே மாதிரி அன்னைக்கு பொண்ணு தாயி நினைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவ வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமா? ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு நேரம் ஃபெயில் ஆனாலும் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டா பாத்தியா? அவதான் என் ஃப்ரெண்ட் பொண்ணு தாயி. ஆத்தாடி ஆத்தா, இவ மறுபடியும் முதல்ல இருந்து கூறு போட்டு கூறு போட்டுல என் மானத்தை வாங்கிட்டு கிடக்கா. பொண்ணு தாயி ரெண்டாம் கிளாஸ்ல. என் பார்வதி நிறுத்துவான் பேச்ச. என் பொண்ணு தாயி பரிமளா வாங்க வாங்க வந்து உட்காருங்க. ஆமா வந்து உட்கார்றதெல்லாம் இருக்கட்டும், உன் பேத்தி கிட்ட என் மானத்தை கூறு போட்டு வித்துட்டு கிடக்கிய நீ எல்லாம். என் பொண்ணு தாயி நீ கோவப்படாத. என்ன பரிமளம், பார்வதி பேசுறதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்த, அப்புறம் எப்படி நான் கோவப்படாம இருக்கேன்? ஏய் இப்ப நான் என்னத்த பேசிவிட்டேன்னு இவ்வளவு கோவப்படியா பொண்ணு தாயி? இங்க பாரு பார்வதி, நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேனா இல்லையா, நான் ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில் ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில்னு எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்காதேன்னு. ஏன் அது என் பேத்தி கிட்ட தானே சொன்னேன். என் பேத்தி கிட்ட சொன்னம்மா சரிதான், அன்னைக்கே சொன்னது முடிஞ்சு போச்சுல, இப்ப மறுபடியும் திருப்பி அதே சொல்லிட்டு கிடக்கா. அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கு என் பேத்தி பேச ஆரம்பிச்சிட்டாளா? அந்த ஆளுதான் உன்னை பத்தி சொன்ன பத்துக்க. ஆமா என்ன பத்தி சொன்னேன் என்ன பத்தி சொன்னேன்னு சொல்லுவியே, ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில் ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு வருஷம் ஃபெயில்னு ஒரு ரெண்டாயிரம் நேரம் சொல்லியிருப்பா. என் பொண்ணு தாயி கோவப்படாம கொஞ்சம் அமைதியா இரு, நான் சொல்றதை கேள. கேட்க முடியாது பரிமளம், கேட்கவே முடியாது. அவரவர் கஷ்டம் அவரவருக்கு தான் தெரியும். என்ன முழிக்க பார்வதி, உன் பேத்தி கிட்ட மோட்டிவேஷன் பேச்சு கொடுக்கேன்னு சொல்லி என்ன பத்தியே சொல்லிக்கிட்டு இருக்கியே. ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில் ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில்னு, நான் அஞ்சாம் கிளாஸ் பாஸ், அத சொல்ல வேண்டியது அவகிட்ட. ஆச்சி நீங்க அஞ்சாம் கிளாஸ் பாஸா? பாத்தியா பார்வதி, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல. ஆமாக்கா, நான் அஞ்சாம் கிளாஸ் பாஸ். ஆனா உங்க ஆச்சி பார்வதி நாலாம் கிளாஸ் தான் பாஸ் ஆயிருக்கா. பிள்ளைக்கு மோட்டிவேஷன் பேச்சு கொடுக்கேன்னு சொன்னால, ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில்னு சொன்னால, அஞ்சாம் கிளாஸ் பாஸ் ஆயிருக்கா அந்த ஆச்சி வாழ்க்கையில எப்படி முன்னேறி இருக்கா அப்படின்னு சொல்லலாம்ல மக்கா உங்ககிட்ட. எந்த நேரம் பார்த்தாலும் ஃபெயில் ஆயிட்டேன் ஃபெயில் ஆயிட்டேன்னு நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருக்கா. பாசிட்டிவா பேசினா தானே வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆச்சி நீங்க நல்லா அழகா பேசுறீங்க. ஆமாக்கா, அதான் நான் சொன்னேன்ல அஞ்சாம் கிளாஸ் பாஸ். உங்க ஆச்சி பார்வதி நாலாம் கிளாஸ் தான் பாஸ் ஆயிருக்கா, அதான் நெகட்டிவாவே பேசிட்டு கிடக்கா. நீயே சொல்லுமக்கா, மோட்டிவேஷன் பேச்சு கொடுக்கணும்னா நெகட்டிவாவே பேசணும், பாசிட்டிவா பேசினா தானே நல்லா இருக்கும், நம்ம மூளைக்கும் உரைக்கும். ஆச்சி உண்மையிலேயே நீங்க நல்லா அழகா பேசுறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட்டு எடுக்க போறீல்ல மக்கா, நல்லா அரக்கு கலரை பார்த்து எடுனா அதான் உனக்கு நல்லா அழகா எடுப்பா இருக்கும். கேட்டியா மக்கா? அப்புறம் நம்ம சட்டை துணி இருக்குல்ல, அது பட்டு சேலையிலே வரும், அது நீ தனியா வெட்டி தனியா வச்சுக்க. ஆனா இப்போ வந்து ஆரி ஒர்க்கா பூரி ஒர்க்கா ஏதோ ஒண்ணு சொல்லுதாவல, அந்த மாதிரி சட்டை எடுத்துட்டு வாங்க, தச்சு போட்டா உனக்கு நல்லா அழகா இருக்கும் மக்கா. பாத்தியா பொண்ணு தாயி, இவ்வளவு நேரமா உன்கிட்ட எப்படி சிரிச்சு பேசுனா, இப்ப நீ பட்டு அரக்கு கலர்ல எடுத்துட்டு வா, சட்டை அந்த பூரி ஒர்க்கு மாதிரி பார்த்து வாங்கிட்டு வான்னு சொன்ன உடனே அவளுக்கு முகம் போற போக்க பாத்தியா? அட நீ பேசாம இரு, நாலாம் கிளாஸ் பாஸ் ஆனவளுக்கு என்ன தெரியும்? ஆ புள்ள வெக்கப்படுதா, நீ உனக்கு அப்படியே தெரிஞ்ச மாதிரி தான் பேசுவா. ஏமக்கா எங்க போற? இந்த இந்த தண்ணி பாட்டில எடுத்துட்டு போ. போறா பாரா, நம்ம சொல்லதை கேட்காத மாதிரி அவ பாட்டுக்கு போறா. ஏ சும்மா சும்மா இந்த பிள்ளைய பத்தி என்னத்த சொல்லிட்டு கிடக்கா? தண்ணி பாட்டில தானே எங்க வீட்ல இருந்து எல்லாரும் கொண்டு வாராவோ, நீ பேசாம அங்க தூக்கி வை. கல்யாணம்னு பேசினதுல இருந்தே பிள்ளை வெக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா, நீ வேற அவளை சும்மா போட்டு எதையாவது சொல்லிட்டு கிடக்காத. எப்பாடா பொண்ணு தாய் சிரிச்சு பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கே மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஆமா பரிமளம், நான் அஞ்சாம் கிளாஸ் பாஸ்ங்கிற விஷயத்த மலர்கிட்ட சொல்லிட்டேன் பத்தியா, எனக்கு இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இங்க பாரு பார்வதி, இது யாருகிட்டயாவது பொண்ணு தாய் ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆகி படிச்சான்னு மோட்டிவேஷன் பேச்சு நீ கொடுத்த அப்புறம் இருக்கு உனக்கு. பொண்ணு தாய் மேடம் அஞ்சாம் கிளாஸ் பாஸ் அப்படின்னு மோட்டிவேஷன் பேச்சு கொடுக்கணும், சரியா? சரிங்க மேடம். ஏய் அப்பா, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரக்கூடாதுன்னு நான் பள்ளிக்கூடத்துக்கே போகல. பரிமளம் பொண்ணு தாயி, உங்க மருமக்க மாரெல்லாம் வீட்ல இருந்து கிளம்பிட்டாவளா? ஆமா பார்வதி கிளம்பிட்டாவோ. நம்ம பாத்திமா கிட்ட இருந்து பாடு பேசிட்டு இருந்தாவோ, இப்ப வருவாவோ. ஏ பொண்ணு தாயி பரிமளம், நம்ம மலர் கல்யாணத்துக்கு நம்ம மூணு பேரும் ஒரே மாதிரி பட்டு சேலை எடுத்து கொடுத்தோமா? ஏ நான் நினைச்சதை நீ சொல்லிட்டியே. ஏ பரிமளம் அப்படியா? நீயும் அப்படியா மனசுல நினைச்சு வச்சிருந்தா? ஏ ஆமாங்க, நான் அதைத்தான் பொண்ணு தாய் கிட்ட இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டே வந்தேன், நீயும் அப்படியே பட்டுன்னு சொல்லிவிட்டியே. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு. தக்காளி சோறு, எலுமிச்சை சோறு, புளிச்சோறு. அட என்ன கீதா நீ தக்காளி சோறு புளிச்சோறு எலுமிச்சஞ்சோறுன்னு தெருவுல வித்துட்டு வந்திருப்பா போலுக்க. எக்கா இதெல்லாம் ஒரு சும்மா ஜாலிக்கு அப்படி சத்தம் போட்டுட்டு வரேன்க்கா. தெருவுல கூவி கூவி விக்கிறதுக்கா நம்ம அப்படி கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். கடையில போய் துணி எடுத்தமா, மத்தியானம் உட்கார்ந்து சாப்பிட்டமா, மறுபடியும் துணி எடுத்தமான்னு ஜாலியா இருக்காண்டமா, அதுக்கு தானே வந்திருக்கோம். என்ன சின்ன பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்க? மரகதக்காவுக்கு புரியல என்னன்னு எடுத்து சொல்லு.
ஆமாக்கா, நம்ம தான் டூருக்கு எங்கேயுமே போல. இப்ப ஒரு மினி டூர் மாதிரில போறோம் துணி கடைக்கு. அதான் கீதக்கா ஜாலியில அப்படி சொல்லுதாவோ.
அதுதான்க்கா, அதேதான்க்கா. சரி சரி மலரு, வாங்க டி, சின்ன பொண்ணுக்கா வாங்க. மலரு, நானும் அக்கா தான், என்ன பார்த்து அத்தைன்னு கூப்பிடாத.
ஏக்கா, மலர்கிட்ட என்னதான் நீ அக்கான்னு கூப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். மத்த எல்லாரையும் அத்தைன்னு தானே அவ கூப்பிடுவா.
chinna ponnu, உன்னை பார்த்து அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு என்ன பார்த்து அத்தைன்னு கூப்பிட்டா அப்புறம் எல்லாரும் எனக்கு என்னவோ நாற்பது ஐம்பது வயசு ஆயிட்டுன்னு நினைப்பாவோ.
அதானக்கா உண்மை. இப்ப என்ன உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆயிட்டு?
chinna ponnu சும்மா என்ன கிண்டல்லாம் பண்ணாத, இந்த பேச்செல்லாம் விடு, நம்ம அதுக்காக வந்திருக்கோம். மலரு, என்ன பார்த்து நீ அக்கானே கூப்பிடு சரியா? ஆ சரிங்க கீதாக்கா. ஆ இப்ப பாரு எவ்வளவு நல்லா இருக்கு கீதாக்கான்னு. ஏமாக்கா இப்படி உட்கார்ந்திருக்க? நாங்கெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து ரெடியா கொண்டு வந்திருக்கோமே, சீக்கிரம் கிளம்பாண்டமா. எத்தே அது வந்து என்ன மலரு வந்து போயிட்டு கிடக்கா? நாங்கெல்லாம் மூணு பேரும் விதவிதமா சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கோம், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இன்னைக்கு ராத்திரி கடையே அடைச்சாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்ச மாதிரி தான் பட்டு சேலை எடுக்கணும் சரியா? எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல மலரு, உனக்கு என்ன கலர் பட்டு பிடிச்சிருக்கோ, எந்த டிசைன்ல பிடிச்சிருக்கோ அத மாதிரி தான் பார்த்து எடுக்கணும் சரியா? அதுக்குதான் நாங்க மூணு பேரும் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். பட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும்னு சொல்லுவீங்க, அதே மாதிரி மாப்பிள்ளைக்கும் என்ன பிடிக்கணும்ல. அவங்க விஷயத்தை பத்தி தெரியாம இருந்திருந்தா நான் அந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்க மாட்டேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் தான் என் கண்ணால பாத்துட்டேனே. அதுக்கப்புறமும் நான் எப்படி அவங்கள கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க முடியும் சொல்லுங்க தே. ஐயோ சின்ன பொண்ணு, நம்ம அன்னைக்கு மலரை பார்த்து பேசணும்ல, அதுக்கப்புறம் அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு நம்ம நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம அவகிட்ட பேசவே இல்லை பத்தியா?
ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி நம்ம மலர்கிட்ட அதுக்கப்புறம் வந்து பேசவே இல்லை பத்தியலா?
இப்ப துணி எடுக்க போலாம்னு எல்லாரும் கிளம்பி வந்து நிக்கும். மலரு இப்ப பார்த்து இப்படி சொல்லுதாளா? இப்படி மலரு சொல்லதே கமலா காதுல விழுந்தா எவ்வளவு வருத்தப்படுவா பத்தியா?
ஆமாக்கா, இப்ப என்ன செய்ய?
அட என்ன மலரு, நீ இதுக்கெல்லாம் போட்டு வருத்தப்பட்டு கிடக்கா? உன்னை யாரு பிடிக்கலன்னு சொன்னா? சொல்லு மலரு, வாயை திறந்து சொல்லு. உன்னை பிடிக்காதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? மலர் எவ்வளவு தங்கமான பிள்ளை, எவ்வளவு அறிவான பிள்ளைன்னு எங்களுக்கு மட்டுமா, இந்த ஊர் உலகத்துக்கே தெரியுமா? யாருக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் என்ன கல்யாணம் பண்ண போறவருக்கு என்ன பிடிச்சிருந்தா தானே என் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ சொல்லதெல்லாம் சரிதான் மலரு, நான் இல்லைன்னு சொல்லல. அதான் தான் சொல்லுவேன் உன்கிட்ட, உன்னை யாரும் பிடிக்கலன்னு சொன்னா. ஏ கீரா, அவ சுபாச பத்தி தானே சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்ன திரும்ப திரும்ப அவகிட்ட அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கா? ஏக்கா எனக்கும் தெரியும்க்கா, அவ சுபாச பத்தி தான் பேசுதான்னு. நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே பேசி மழுப்பாண்டாமா? நீ பேசி மழுப்புனா மட்டும் அப்படியே உடனே கடைக்கு கிளம்பி வந்துட போறாளா? ஏக்கா கொஞ்சம் பொறுமையா இருங்கக்கா, நான் தான் திருந்திட்டோம்ல. இப்ப மலரை எப்படி நான் சமாதானப்படுத்தி நம்ம கூட கடைக்கு கூட்டிட்டு வரேன்னு மட்டும் பாருங்க.
ஏ கீதாக்கா, நீங்க ஏதாவது பிரச்சனையை மறுபடியும் கிளப்பி விட்டுறாதீங்க.
chinna ponnu, நீ இப்ப என்ன பத்தி சொல்றதெல்லாம் தி மு, இப்ப இருக்கிறது தி பி.
என்னக்கா சொல்லுதிய? தீ மூ தீ பீயா?
எஸ் chinna ponnu, அதாவது நான் திருந்துறதுக்கு முன்னாடி அதான் தி மு, இப்ப நான் திருந்துறதுக்கு பின்னாடி அதான் தி பி. இப்பதான் நான் திருந்திட்டோம்ல, அதனால சமாளிக்க தான் செய்வேனே தவிர எந்த பிரச்சனையும் உண்டு பண்ண மாட்டேன். தீமு தீபி எல்லாம் இருக்கட்டும் கீதா, இப்ப நீ என்னத்தை தான் சொல்ல வர்ற, முதல்ல அதை சொல்லு.
ஆமாக்கா, என்ன சொல்ல வரியேன்னு சொல்லுங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, அன்னைக்கு சுபாசும் அந்த நித்யா பிள்ளையும் ரோட்ல நின்னு பாடு பேசிக்கிட்டு இருந்தத நம்ம ரெண்டு பேரும் தானே ஓரமா நின்னு பார்த்தோம்.
ஆமாக்கா, நம்ம ரெண்டு பேரும் பார்த்தோம். அப்புறம் மலரும் ஒளிஞ்சு நின்னு பாத்திருக்கா.
இப்ப நான் மலர்கிட்ட சமாளிச்சு பேசுவேன். நான் என்னத்த சொன்னாலும் ஆமா அப்படிதான் ஆமா அப்படின்னு சொல்லணும், சரியா சின்ன பொண்ணு?
என்னக்கா என்னையே நீங்க ஆமா போட சொல்லுதிய பத்தியலா?
chinna ponnu, நல்லது நாலு விஷயம் நடக்கணும்னா ஆமா சாமி போடுறதுல தப்பே இல்ல.
சரிக்கா, ஆமா ஆமானே சொல்லுதே. நீங்க மலரை எப்படி சமாளிக்கேன்னு நாங்களும் பார்க்க தானே போறோம்.
பாரு பாரு மலரே, கிளம்புவோமா? கீதாக்கா, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பமே இல்ல. அப்புறம் எப்படி நான் பட்டெடுக்க வர முடியும்? நான் வரல. மலரே, நீ எதுக்கு இப்படி எல்லாம் பேசுதான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா நீ அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் பாடு பேசிக்கிட்டு இருந்தத ஒளிஞ்சு நின்னு பார்த்தேன்னு சொன்னேல்ல? ஆமாக்கா, நானும் பார்த்தேன், நீங்களும் தானே பாத்தீங்க. ஆமா ஆமா, நாங்களும் பாத்துக்கிட்டு தான் இருந்தோம். அங்க பேசிக்கிட்டு இருந்ததை வச்சு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுதாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீ வருத்தப்பட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடி போயிட்டா, அப்படிதானே? ஆமா.
நீ பாட்டுக்கு வீட்டுக்கு சங்கடப்பட்டு ஓடியே வந்துட்ட. ஆனா அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்து ஏது நடந்துன்னு உனக்கு தெரியுமா? என்னக்கா சொல்லுவீங்க? அட ஆமாங்க, அந்த பிள்ளை நித்யா, அதான் சுபாஷ் லவ் பண்ணாம்ல, அந்த பிள்ளை சரியான பண ஆசை பிடிச்ச பிள்ளை, அப்படிதானே chinna ponnu?
ஆமா ஆமா.
அந்த பிள்ளை சொல்லுது, ஏ சுபாஷ், நீ வெளிநாட்டுல வேலை பார்க்க கை நிறைய சம்பளம் வாங்குவே, பெரிய மாடி வீடெல்லாம் போட்டிருப்ப, நல்ல தோட்டம் தரவு பங்களான்னு நல்ல வசதியா இருப்ப அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் உன்னை லவ் பண்ணினேன். ஆனா இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது, உனக்கு ஒரு ஓலை குடிசையும் ஒரு தகரடப்பா மாட்டு தொழுவம் தானே இருக்கு. ஆஹ் இதை வச்சுக்கிட்டுலாம் என்னால வாழ முடியாது. நான் இனி உன்னை லவ் பண்ண மாட்டேன், நான் எங்க மாமா பையனையே கல்யாணம் பண்ணிக்க போறேன், பிரேக்கப் அப்படின்னு சொல்லிச்சு பாத்துக்க. அப்படிதானே chinna ponnu?
ஆமா மலரு, ஆமா ஆமா.
பாத்தியா chinna ponnu அக்காவும் எப்படி சொல்லுதாவோன்னு? அந்த ஆளு சுபாஷ்க்கு கோவம் வந்துட்டு பாத்துக்க, அடிக்க போயிட்டான். அப்படிதானே chinna ponnu?
ஆமா, அடிக்க கையில வாங்குனா.
கேட்டியா chinna பொண்ணக்கா என்ன சொன்னான்னு? அடிக்க கைய வாங்கிட்டான். விட்டுருந்தா ரோட்ல வச்சு நாலு அடிய போட்டிருப்பான் அந்த பிள்ளைக்கு. நீ என் மனச பார்த்து லவ் பண்ணல, அப்ப நான் நிறைய பணம் வச்சிருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு தானே நீ லவ் பண்ணிருக்க. இனி உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன். எங்க அம்மா அப்பா பேச்சதான் நான் கேட்பேன். இனிமேல் நீ என் வாழ்க்கையிலேயே வரக்கூடாது. எங்க அம்மா அப்பா எனக்கு இந்த பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமா இருப்பேன்னு எவ்வளவு வீராப்பா சொன்னா தெரியுமா? அப்படிதானே chinna ponnu?
ஏக்கா அப்படியாக்கா சொன்னான்? நித்யா கையில காலில் உழாத குறையாலக்கா கெஞ்சிட்டு கிடந்தான். அப்புறம் ரோட்ல வேற அந்த பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு நித்யா நித்யா போகாத போகாதன்னு கதறிட்டுல கிடந்தான்.
ஏ நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நான் சொன்னதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு மட்டும்தானே சொல்ல சொன்னேன். ஏ சொல்லு chinna ponnu ஆமான்னு.
சரிக்கா. ஆமா மலரு, ஆமா.
பாத்தியா மலரு, chinna ponnu என்ன சொன்னான்னு? நீ பாதியிலேயே போகாம அங்கேயே நின்னு பாத்திருந்தேன்னா உனக்கே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். சுபாச பத்தியும் நீ புரிஞ்சிருந்திருப்ப. நீ அவ ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துட்ட பத்தியா? அதனாலதான் அதுக்கப்புறம் என்ன பேசினாவோ ஏது பேசினாவோன்னு உனக்கு தெரியல. சுபாஷ் எவ்வளவு தங்கமான பையன் தெரியுமா? அவங்க அம்மா அப்பாவுக்கெல்லாம் எவ்வளவு மரியாதை கொடுப்பான் தெரியுமா? ஏக்கா நீங்க ரெண்டு பேரும் என்னென்ன நினைக்கியேன்னு எனக்கு தெரியாம இல்ல. ஆனா நல்ல விஷயம் நடக்கணும்னா நாலு பொய் சொல்றதுல தப்பே இல்ல இல்லக்கா. தப்பு இல்ல கீதா, நீ இப்ப பேசுறதுல தப்பே இல்ல. அந்த ஆள் அந்த சில்லாட்டா இப்படி பேசி போட்டானேன்னு சொல்லிக்கிட்டு அவ பாட்டுக்கு பேக்க தூக்கிக்கிட்டு பஸ் ஏறி ஊருக்கு கிளம்பி போயிட்டா. அந்த ஆள் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிட்டு என்ன வருத்தப்பட்டான் தெரியுமா? எங்க அம்மாவும் அப்பாவும் எனக்கு நல்ல பொண்ணா பார்த்து வச்சிருக்காங்க, நான் அவங்களையெல்லாம் நினைக்காம இவள மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தேனே. இனி இவளை நான் ஒரு நிமிஷம் கூட நினைக்க மாட்டேன். என் வாழ்க்கையில இருந்து இவளை நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். இவ மூஞ்சிலே இனிமே நான் முழிக்கவே மாட்டேன்னு சபதம் வேற போட்டான். அந்தால தன்னால புலம்புதான். என்னன்னு தெரியுமா? மலர இதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தவங்க பொண்ணு பார்த்துட்டு அப்புறம் ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால மனசு ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்ப என்னாலையும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவ மனசு சங்கடப்படக்கூடாது, அதனால நான் அவளை சந்தோஷமா நல்லபடியா வாழ வைப்பேன் அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடந்தா பத்துக்க.
அப்படிதானே chinna ponnu? ஏ ஆமான்னு சொல்லுடே. மலர் முகம் நான் பேச பேச சோகமா இருந்து இப்ப நார்மலா இருக்கு பாரு. நீ ஆமாஞ்சாமி போடுறதுலதான் அவ முகத்திலே சிரிப்பையே வரவழைக்க முடியும். ஆமான்னு சொல்லு chinna ponnu.
ஆமா ஆமா.
ஆ பாத்தியா மலரு, நீ நல்லா இருக்கணும்னு தான் நாங்க எல்லாரும் நினைக்கோம். உனக்கு ஏத்த ஜோடி சுபாஷ் தான், சுபாஷுக்கு ஏத்த ஜோடி நீதான். அதை யாராலையும் மாத்த முடியாது. என்ன அது கடவுள் போட்ட முடிச்சு. இங்க பாரு மலரு, இவ்வளவு நேரமா நான் சொன்னதையெல்லாம் கேட்டேல்ல, இதையும் நீ நம்பலன்னு வச்சிக்க. கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வந்து பாரேன். எங்க தெரியுமா? கமலாக்கா வீடு. அதான் உங்க மாமியார் வீட்டு வாசல்ல நம்ம எல்லாரும் போறதுக்காக வேன் அரேஞ்ச் பண்ணி விட்டுருக்காங்க. சுபாஷ் தான் போன் பண்ணி வேன் எல்லாம் வர சொல்லியிருக்கான். நம்ம எல்லாரும் ரெடியாகி சீக்கிரமா போவோம்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப சொல்லு, சுபாஷுக்கு உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையா?
ஆமா ஆமா.
வாடே வெளியே போய் பாப்போம். கீதாக்கா அட வான்னு சொல்லுதம்ல.
ஏக்கா கீதாக்கா பேச்சையெல்லாம் கேட்டேலா?
ஆமா chinna ponnu, கீதா இந்த அளவுக்கு பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பத்துக்க. சொன்ன மாதிரி மலருக்கு முகம் எவ்வளவு சோகமா இருந்து இப்ப எப்படி நார்மலா போற பத்தியா?
ஏக்கா சுபாஷ் வேற வேனுக்கு பக்கத்துலயே நிக்கான்னு சொல்லுதா வந்தாக்கா. வாங்க நம்மளும் போய் பாப்போம்.
மலரு பாத்தியா? ஆமா, கீதாக்கா சொன்ன மாதிரி வேன் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. chinna ponnu, ம் மன்னவன் வந்தானடி தோழி, சிரிச்சிட்டாயா சிரிச்சிட்டாயா எங்க மலரு சிரிச்சிட்டாயா.